கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால அன்போடு உங்களை நான் வாழ்த்துகிறேன். 1 பேதுருவின் புஸ்தகம் 1வது அதிகாரம் 6வது 7வது வசனத்தை வாசிக்கிறேன். நமக்கு வைக்கப்பட்டிருக்கிற அந்த சுதந்திரம், அதில் நம்ம சந்தோஷப்படுகிறோம். ஆனால் 6ஆம் வசனம் சொல்லுதே, நீங்கள் துன்பப்பட வேண்டியது அவசியமானதால் இப்பொழுது துன்பப்படுகிறீர்கள். 7ஆம் வசனம் சொல்லுது, அழிந்து போகிற பொன் அக்னியினாலே சோதிக்கப்படும், அதை பார்க்கிலும் அதிக விலையேறப்பட்டதாக இருக்கிற உங்கள் விசுவாசம் சோதிக்கப்பட்டு அவர் வரும்போது உங்களுக்கு கனமும் மகிழ்ச்சியும் உண்டாக காணப்படும். அன்பானவர்களே, இந்த 5வது வசனத்தில் நமக்கு வைக்கப்பட்டிருக்கிற அந்த சுதந்திரமாகிய அந்த ரட்சிப்பை நீங்களும் நானும் பெற்றுக்கொள்வதற்கு நாம் விசுவாசத்தினால காக்கப்படுகிறோம் என்று எழுதுகிறார். அந்த சுதந்திரத்தை நினைக்கும் போது ஒரு பெரிய சந்தோஷம், அந்த சுதந்திரத்தில் பங்கடைய போகிற என்ற ஒரு பெரிய சந்தோஷம் நமக்கு இருக்கிறது, எல்லாருக்கும் இருக்கிறது. ஜீவன் உள்ள அந்த நம்பிக்கை நம்மளை மிகவும் சந்தோஷப்படுத்துகிறது. ஆனால் சில துன்பப்பட வேண்டியது அவசியமாக இருக்கிறது அப்படின்னு எழுதுகிறார். சில நேரங்களில் துன்பங்கள் வரும்போது நம்ம துவண்டு போய் விடுகிறோம். நம்ம விசுவாசம் பல வேளைகளில் அப்படி கொஞ்சம் அசைச்சு பார்க்குற மாதிரி இருக்கும். அது ஏன் என்பதற்கு பேதுரு அப்போஸ்தலன் விளக்கம் எழுதுகிறார். அழிந்து போகிற பொன் அக்னியினால் சோதிக்கப்படும். ஒரு பொண்ணை அக்னியில் போடுவாங்க. எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொன் சுத்த பொண்ணாக மாறுவதற்காக. அந்த களிம்பெல்லாம் நீங்கி சுத்த பொண்ணாக விளங்கும், பளபளன்னு இருக்கும். அதை பார்க்கிற விலையேறப்பட்ட விசுவாசம். அவர் சொல்கிறாரு, இந்த அழிந்து போகிற பொன் இது நிலையற்றது, அழிவுக்காக இருக்கிறது, அழிந்து போகும். ஆனால் விசுவாசம் அதை காட்டிலும் விலையேறப்பட்டதுன்னு சொல்கிறார். அதை கம்பேர் பண்ண முடியாது. இந்த பொண்ணோட கூட அதை என்ன செய்ய முடியாது, ஒப்பிட்டு பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட அந்த விசுவாசம் சோதிக்கப்படும். எதுக்காக சோதிக்கப்படும்? நம்ம இயேசு கிறிஸ்து வரப்போகிறார். அந்த கடைசி காலத்தில் தேவன் வெளிப்பட போகிறார். அந்த காலத்தில் நமக்கு கனமும் மகிமையும் புகழ்ச்சியும் உண்டாவதற்காக அவர் நம்ம விசுவாசத்தை என்ன செய்கிறாராம், சோதிக்கிறாராம். இந்த விசுவாசத்தில் சோதிக்கப்பட்ட பின்பு யோபு சொல்கிறாரு, நான் புடமிட்ட பின்பு சுத்த பொன்னாக வழங்குவேன்னு சொல்கிறார். அந்த வாழ்க்கையில் பெரிய போராட்டத்தை சந்தித்த பிரச்சனை, புடமிடப்பட்ட பின்பு சுத்த பொன்னாக விளங்குவேன் அப்படின்னு சொல்கிறார். அதனால் அவர் ஒரு சுத்த பொன்னாக நம்மை பார்க்க விரும்புகிறார். அவருக்கு முன்னால் போகும்போது பரிசுத்தத்துக்கு மேலே பரிசுத்தம், மகிமைக்கு மேலே ஒரு மகிமை நம்மகிட்ட காணப்பட வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்.
அதனால் இந்த விசுவாசத்தை என்ன செய்கிறாராம்? புடமிடுகிறாராம். ஆண்டவர் பிள்ளை எவ்வளோ விசுவாசமாக இருக்கிறோம் அப்படிங்கிறத சோதிக்கப்பட்ட பிறகு நம்ம ஆண்டவர் சமூகத்தில் போகும்போது ஆண்டவர் சொல்வார், பிள்ளையே என்கிட்ட வாப்பா அப்படின்னு என்ன செய்வார்? அழைக்கிறதற்கு அவர் ஆயத்தமாக இருப்பார். அந்த ஒன்றை தான் அவர் எதிர்பார்த்து காத்திருக்கிறார். அதனால் இந்த ரட்சிப்பு நமக்காக வைக்கப்பட்டிருக்கிறது உண்மை. ஆனால் சுதந்திரிப்பதற்கு முன்பாக நாம் பலவிதமான பாடுகளுக்கு ஊடாக, உபத்திரவங்களுக்கு ஊடாக, துன்பங்களுக்கு ஊடாக கடந்து போகிறோம். அதை நம்மளை அழிப்பதற்கு இல்லை, நம்மளை புடமிட்டு பரிசுத்தப்படுத்துவதற்கு. அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் நமக்கு தருவார். அந்த உபத்திரவங்களில் தாங்கத்தக்கதான பலனையும் கர்த்தர் நமக்கு தருவார். தாங்குவதற்கு மேலான ஒரு சோதனையை தேவன் அனுமதிக்கிறது இல்லை. அது எவ்வளவு, அதாவது தங்கத்தை அக்கறையில் போடுவாங்க, அது எரிஞ்சு போகிற அளவுக்கு போட மாட்டாங்க. அது புடமிடப்பட்டு அது சுத்திகரிக்கப்படுகிற வரை போடுவாங்க. அதே மாதிரி நம்ம விசுவாசமும் அப்படி தான். அவரில் உறுதிப்படுகிற வரை, அவரில் இன்னும் உறுதியாக இருக்கிற வரை அது சோதிக்கப்பட்டு அது நமக்கு மகிமையும் புகழ்ச்சியும் உண்டாக காணப்படும் என்று பேதுரு எழுதுகிறார். அதில் தாங்கிக் கொள்ளத்தக்கதான ஒரு பலனை கர்த்தர் தருவார். அதுக்கு மேலே, திராணிக்கு மேலே கர்த்தர் நம்ம சோதிக்கிறதில்லை. ஆனால் நீங்களும் நான் அந்த விசுவாசத்தில் வளர்ந்து நாமத்தை மகிமைப்படுத்துவதற்கு கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். ஆமென்.